வணக்கம் நண்பர்களே, இது THAMIZH NANBAN Shortcut channel. இப்போ நான் பார்க்க போகிறது ஒரு சின்ன நியூஸ் கட்டு தான். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உதவி ஆய்வாளர் தேர்வை ரத்து செய்க. தேர்வுக்கான பாடத்திட்டத்தில் தமிழிலிருந்து 10 வினாக்கள் இடம்பெறும் என குறிப்பிட்டிருந்த நிலையில் தமிழிலிருந்து வினாக்கள் கேட்கப்படவில்லை. ஒவ்வொரு சமூக பிரிவுக்கான கட் ஆஃப் மதிப்பெண்களை குறிப்பிடாமல் ஒட்டுமொத்தமாக முடிவுகள் வெளியிடப்பட்டுள்ளது. இது ஏற்கத்தக்கதல்ல. உதவி ஆய்வாளர் தேர்வை ரத்து செய்து மீண்டும் புதியதாக தேர்வு நடத்தக் கோரி உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் வழக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நியூஸ் கட் வந்திருக்கு. இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம TNUSRB SI உதவி ஆய்வாளர் அப்படின்ற தேர்வு வந்து நடைபெற்றுருச்சு. இதில் வந்து தமிழில் கொஷின் கேட்டிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க, கேட்போம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பட் அதை கேட்கலை அப்படின்ற விஷயத்தினாலையும் கட் ஆஃப் மார்க், அதாவது ஒரு ஒரு கம்யூனிட்டிக்கும் இந்த மார்க் எடுத்தது தான் கட் ஆஃப், இதுக்குள்ளே இருக்கிறவங்க எல்லோரும் உள்ளே வேலைக்கு போகலாம் அப்படின்றத மென்ஷன் பண்ணாமல் டைரெக்டாக செலெக்ஷன் லிஸ்ட் அப்படின்றது ஒன்று கொடுத்துருந்தாங்க. ஸோ இந்த இதை வந்துட்டு கோர்ட்டில், மதுரை கோர்ட்டில் கேஸாக ஒன்று போட்டிருக்காங்க. அது வந்து வழக்காக ஒன்று தொடர்ந்துருக்காங்க. ஸோ அதுக்கு முன்னாடியே வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு ரிசல்ட்டை ஆல்ரெடி அவங்க வாபஸ் வாங்கினது அப்படின்றது ஒரு சைடு போய்கிட்டு இருக்கு. ஸோ அடுத்தடுத்த நகர்வில் என்ன மாதிரியான விஷயங்கள் நடக்க போகுது, ஸோ அடுத்து வந்து செலெக்ஷன் லிஸ்ட்டு கொடுக்குறாங்களா, அதிலவே கரெக்ஷன் பண்ணி செலெக்ஷன் லிஸ்ட்டு கொடுக்குறாங்களா, அல்லது இந்த தேர்வு அப்படிங்கிறது ரத்தாகுமா என்ன அப்படிங்கிறது எல்லாமே நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஏன்னா அடுத்தடுத்த அப்டேட்ஸ் அப்படின்றது என்ன வரப்போகுது அப்படின்றது நம்மளும் வெயிட் பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம். ஸோ தொடர்ந்து இது சம்மந்தமான அப்டேட்ஸ் அப்படின்றது கொடுத்துக்கிட்டே தான் இருப்போம். இதில் உங்களுக்கு வேறு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.